வணக்கம். நம்ம இந்த வீடியோல தனிமங்களும் சேர்மங்களும் இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சூரிய ஒளி மின்கலத்தில் அதிக ஒளி உறிஞ்சுதல், மின்விசை சேர்வு இயக்கம் மற்றும் வாழ்நாள் கொண்ட அதிக கருவி இயக்குத்திறன் தரக்கூடிய பொருள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஃபெரோஸ்கைட். சூரிய ஒளி மின்கலத்தில் அதிக ஒளி உறிஞ்சுதல், மின்விசை சேர்வு இயக்கம் மற்றும் வாழ்நாள் கொண்ட அதிக கருவி இயக்குத்திறன் தரக்கூடிய பொருள் ஃபெரோஸ்கைட். நெக்ஸ்ட் கொஸ்டின், நியோபிரீன் என்ற பல்படி சேர்மம் பின்வரும் எந்த ஒருபடி சேர்மத்தை கொண்டது? இந்த கொஸ்டினுக்கு answer option B chloroprene. Neoprene என்ற பல்படி சேர்மம் பின்வரும் எந்த ஒருபடி சேர்மத்தை கொண்டது? குளோரோபிரீன். நெக்ஸ்ட் கொஸ்டின், டியூராலுமினின் தோராயமான வேதி இயைபு. இந்த கொஸ்டினுக்கு answer option D aluminium equal to தொண்ணூத்தஞ்சு சதவீதம், காப்பர் வந்து நாலு சதவீதம், மெக்னீசியம் ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம், மாங்கனீசு ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம். டியூராலுமினின் தோராயமான வேதி இயைபு அலுமினியம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம், காப்பர் நாலு சதவீதம், மெக்னீசியம் ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம், மாங்கனீசு ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீல விட்ரியல் என்பதன் வேதி வாய்ப்பாடு. இந்த கொஸ்டினுக்கு answer option A C U S O four five H two O. நீல விட்ரியல் என்பதன் வேதி வாய்ப்பாடு C U S O four five H two O. என்னன்னா copper sulphate pentahydrate. Copper sulphate pentahydrate. Next question, பாக்டீரியாக்கள் மூலக்கூறு நைட்ரஜனை கீழ்கண்ட எந்த சேர்மமாக மாற்றுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அமோனியா. பாக்டீரியாக்கள் மூலக்கூறு நைட்ரஜனை கீழ்கண்ட எந்த சேர்மமாக மாற்றுகிறது? அமோனியா. இந்த கொஸ்டினுக்கு answer option D N H three. N H three அப்படிங்கிறது அமோனியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சோடியம் அயனிகளின் செறிவானது செல்லுக்கு வெளியில் இருப்பதை விட அதிகமாக உள்ளது. சோடியம் அயனிகளின் செறிவானது செல்லுக்கு வெளியில் இருப்பதை விட அதிகமாக உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆல்பா ஃப்ரக்டோசின் தனிச்சுழற்சி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மைனஸ் இருபத்தோரு டிகிரி செல்சியஸ். ஆல்பா ஃப்ரக்டோசின் தனிச்சுழற்சி மைனஸ் இருபத்தி ஓரு டிகிரி செல்சியஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹேபர் முறையில் அமோனியா தயாரித்தலில் சிறு துகளாக்கப்பட்ட இரும்பு வினையூக்கியாக பயன்படுகிறது. ஹேபர் செயல்முறையில் அமோனியா தயாரித்தலில் சிறு துகளாக்கப்பட்ட இரும்பு வினையூக்கியாக பயன்படுகிறது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பழுத்த ஆப்பிள், தக்காளி மற்றும் திராட்சையின் தோலின் நிறத்திற்கு காரணம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஆந்தோசயனின். பழுத்த ஆப்பிள், தக்காளி மற்றும் திராட்சையின் தோலின் நிறத்திற்கு காரணம் ஆந்தோசயனின். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் எந்த ஜோடி தனிமங்கள் ஒத்த வேதி பண்புகளை பெற்றுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு answer option B Z equal to eleven, Z equal to nineteen. பின்வரும் எந்த ஜோடி தனிமங்கள் ஒத்த வேதி பண்புகளை பெற்றுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு answer option B Z equal to eleven, Z equal to nineteen. Next question, anthocyanin, lignin மற்றும் பிற அரோமேட்டிக் சேர்மங்கள் உருவாக்கத்திற்கு பயன்படுவது எரித்ரோஸ். ஆந்தோசயனின், லிக்னின் மற்றும் பிற அரோமேட்டிக் சேர்மங்கள் உருவாக்கத்திற்கு பயன்படுவது erythrose. Next question, magnesium hydroxide எதை குணப்படுத்தும் மருந்தாக பயன்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி வயிற்று உபாதைகளுக்கு. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு எதை குணப்படுத்தும் மருந்தாக பயன்படுகிறது? வயிற்று உபாதைகளுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிறந்த குறைப்பான்களுக்கு இருக்கும் பண்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி குறை அணுநிறை மற்றும் குறை நியூட்ரான் உறிஞ்சி குறுக்குவெட்டு. சிறந்த குறைப்பான்களுக்கு இருக்கும் பண்பு குறை அணுநிறை மற்றும் குறை நியூட்ரான் உறிஞ்சி குறுக்குவெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக, சரியானவற்றை பொறுத்துக. தனிமங்கள் மற்றும் பணிகள் கொடுத்திருக்காங்க. இதுல மாலிப்டினம் அப்படிங்கிறது நைட்ரோஜினேஸ், துத்தநாகம் ஆக்சின், மெக்னீசியம் பச்சையம், சல்பர் மெத்தியோனின். மாலிப்டினம் நைட்ரோஜினேஸ், துத்தநாகம் ஆக்சின், மெக்னீசியம் பச்சையம், சல்பர் மெத்தியோனின். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட எந்த வாயுடன் மனிதனின் ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபின் மிக அதிகமாக பிணைப்பினை ஏற்படுத்தி கொள்ளும்? இந்த கொஸ்டினுக்கு answer option A car carbon monoxide. கீழ்கண்ட எந்த வாயுடன் மனிதனின் ஹீமோகுளோபின் மிக அதிகமாக பிணைப்பினை ஏற்படுத்தி கொள்ளும்? Carbon monoxide. Next question, பின்வருவனவற்றுள் எந்த கனிமம் சாயமேற்றுதல் மற்றும் அச்சிடுதலில் பரவலாக பயன்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஈயம் நைட்ரேட். பின்வருவனவற்றுள் எந்த கனிமம் சாயமேற்றுதல் மற்றும் அச்சிடுதலில் பரவலாக பயன்படுகிறது? ஈயம் நைட்ரேட். என்னன்னா லெட் நைட்ரேட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. சிஓ டூ பசுமை இல்ல வாயு உலக வெப்பமாதலை அதிகரிக்கிறது. சிஓ டூ அகச்சிவப்பு கதிர் வீச்சுக்களை ஈர்த்து கொள்கிறது.
மேற்கூறியவற்றுள் சரியானது எது அல்லது எவை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டு, ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வைரம் போன்று மிக கடினமான சேர்மம் சிலிக்கான் கார்பைடு. வைரம் போன்று மிக கடினமான சேர்மம் சிலிக்கான் கார்பைடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் எது ஹெப்டாஹைட்ரேட் அல்ல? இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா பச்சை விட்ரியல், வெள்ளை விட்ரியல், நீல விட்ரியால், சிவப்பு விட்ரியால். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு மட்டும். அதாவது இந்த நீல விட்ரியால் அப்படிங்கிறது தான் வந்து ஹெப்டாஹைட்ரேட் அல்ல. இந்த நீல விட்ரியால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பென்டாஹைட்ரேட். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவரின் மூச்சு பகுப்பாய்வு சோதனையில் பயன்படுத்தப்படும் சேர்மம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பொட்டாசியம் டைக்ரோமேட், அதாவது K two C R two O seven. குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவரின் மூச்சு பகுப்பாய்வு சோதனையில் பயன்படுத்தப்படும் சேர்மம் வந்து பொட்டாசியம் டைக்ரோமேட். இந்த K two C R two O seven அப்படிங்கிறது பொட்டாசியம் டைக்ரோமேட். நெக்ஸ்ட் கொஸ்டின், கேட்மிஃபோன் என்பது கீழுள்ள எவற்றின் கலவை? இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா cadmium sulphide, barium sulphate, cadmium chloride, cadmium sulphate. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும். என்னன்னா கேட்மியம் சல்ஃபைடு, பேரியம் சல்பேட் இது ரெண்டும் கலந்த கலவை தான் வந்து கேட்மிஃபோன். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஹாலோ கார்பன் வகைகளுக்கு வளிமண்டல ஆயுட்காலம் அதிகம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ குளோரோஃப்ளோரோ கார்பன்கள். எந்த ஹாலோ கார்பன் வகைகளுக்கு வளிமண்டல ஆயுட்காலம் அதிகம்? குளோரோஃப்ளோரோ கார்பன்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது ஆக்டேன் எண் பூஜ்ஜியமாக உள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ என் ஹெப்டேன். பின்வருவனவற்றுள் எது ஆக்டேன் எண் பூஜ்ஜியமாக உள்ளது? N heptane. Next question, எந்த தனிமத்தை மற்ற தனிமங்களுடன் சேர்த்து வயிற்றுப்போக்கு சிகிச்சைக்கு மருந்தாக பயன்படுத்துகின்றனர்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிஸ்மத். எந்த தனிமத்தை மற்ற தனிமங்களுடன் சேர்த்து வயிற்றுப்போக்கு சிகிச்சைக்கு மருந்தாக பயன்படுத்துகின்றனர்? பிஸ்மத். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது அல்லது எவை கார்பனின் மாற்றுரு அல்ல? இதுல என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னா வைரம், கார்ப கார்போரண்டம், கிராஃபைட், புல்லரின். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டு மட்டும். என்னன்னா கார்போரண்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சூப்பர் ஆக்சைடுகளில் டேஸ் உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு answer option D O two minus அயனி. சூப்பர் ஆக்சைடுகளில் டேஸ் உள்ளது, ஓ டூ மைனஸ் அயனி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள ஒரே அலோகம் புரோமின். அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள ஒரே அலோகம் புரோமின். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிகரெட் புகையில் உள்ள முதல் நிலை மாசு. இந்த கொஸ்டினுக்கு answer option C carbon monoxide மற்றும் பென்சீன். சிகரெட் புகையில் உள்ள முதல் நிலை மாசு கார்பன் மோனாக்சைடு மற்றும் பென்சீன். நெக்ஸ்ட் கொஸ்டின், எண்ணெய் வண்ணப்பூச்சு மற்றும் தாள் தயாரிப்பில் பயன்படும் கருநீலக்கல் கீழ்காணும் எந்த ஒரு அயனியால் மிகச்சிறந்த நீல நிறத்தை பெற்றுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பல்சல்பைட்டு. எண்ணெய் வண்ணப்பூச்சு மற்றும் தாள் தயாரிப்பில் பயன்படும் கருநீலக்கல் கீழ்காணும் எந்த ஒரு அயனியால் மிகச்சிறந்த நீல நிறத்தை பெற்றுள்ளது? பல்சல்பைட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு தனிமத்தின் பொருண்மை எண் ஏ, அதன் அணுக்கருவின் பருமன் எந்த விகிதம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏ. ஒரு தனிமத்தின் பொருண்மை எண் ஏ, அதன் அணுக்கருவின் பருமன் எந்த விகிதம்? ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், போர்டியாக்ஸ் கலவை என்பது டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு answer option A copper sulphate plus சுண்ணாம்பு, சியூஎஸ்ஓ ஃபோர் பிளஸ் சுண்ணாம்பு. போர்டியாக்ஸ் கலவை என்பது டேஸ் ஆகும், சியூஎஸ்ஓ ஃபோர் பிளஸ் சுண்ணாம்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆந்த்ரசைட் என்பது ஒரு டேஸ் நிலக்கரி ஆகும், உயர்தர நிலக்கரி. ஆந்த்ரசைட் என்பது ஒரு உயர்தர நிலக்கரி ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கலப்படத்தை உணவோடு இணை செய்க. இது என்னன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு பால், உணவு நிறமூட்டிகள் பச்சை பசுமை தோற்றம், கால்சியம் கார்பைடு வாழைப்பழத்தை பழுக்க வைப்பதற்கு, கார்பனோ மெழுகு கார்னபா மெழுகு பளபளப்பான தோற்றம். ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படிங்கிறது பால், உணவு நிறமூட்டிகள் பசுமை தோற்றம், கால்சியம் கார்பைடு வாழைப்பழத்தை பழுக்க வைப்பதற்கு, ஹார்னபா மெழுகு அப்படிங்கிறது பளபளப்பான தோற்றம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கூட்டுப்பொருளை அதன் வினைபடு தொகுதியுடன் இணை. கூட்டுப்பொருள் வினைபடு தொகுதி. ஆல்கஹால் அப்படிங்கிறது சிங்கிள் பாண்ட் ஓஹெச், ஆல்டிஹைடு அப்படிங்கிறது சிங்கிள் பாண்ட் சிஹெச்ஓ, கீட்டோன் அப்படிங்கிறது C double bond O, carboxylic அமிலம் அப்படிங்கிறது சிங்கிள் பாண்ட் சிஓஓஹெச். ஆல்கஹால் அப்படிங்கிறது சிங்கிள் பாண்ட் ஓஹெச், ஆல்டிஹைடு அப்படிங்கிறது சிங்கிள் பாண்ட் சிஹெச்ஓ, கீட்டோன் அப்படிங்கிறது C double bond O carboxylic அமிலம் அப்படிங்கிறது சிங்கிள் பாண்ட் சிஓஓஹெச். யாராச்சும் கெமிஸ்ட்ரி மக்கள் இருந்தா என்னை ரொம்ப மன்னிச்சிருங்க, இதெல்லாம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச விதத்துல சொல்றேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளி வேதிப்புகை மூட்டத்தில் உள்ள முக்கிய வாயு கூறுகள் யாவை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நைட்ரஜன் ஆக்சைடுகள், ஓசோன், ஹைட்ரோ கார்பன்கள். ஒளி வேதிப்புகை மூட்டத்தில் உள்ள முக்கிய வாயு கூறுகள் யாவை? நைட்ரஜன் ஆக்சைடுகள், ஓசோன், ஹைட்ரோ கார்பன்கள். Next question, sodium fluoro acetate, alpha naphthyl urea, norbormide மற்றும் தாலியம் அசிட்டேட் ஆகியவற்றுள் கொறித்துண்ணிகளான எலிகளுக்கு மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கொல்லியை தேர்ந்தெடு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நார்போர்மைடு. என்னன்னா sodium fluoro acetate, alpha naphthyl urea, norbormide மற்றும் தாலியம் அசிட்டேட் இந்த நாலுலையும் எது வந்து எலிக்கான கொல்லி அப்படின்னு கேட்குறாங்க. ஆகியவற்றின் கொறித்துண்ணிகளுக்கு ஆகியவற்றுள் கொறித்துண்ணிகளான எலிகளுக்கு மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கொல்லியை தேர்ந்தெடு. இந்த கொஸ்டினுக்கு answer option C norbormide. Next question, செயற்கை மழை பெய்ய மேகத்தின் மீது தூவப்படுவது எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி திட கார்பன் டை ஆக்சைடு. செயற்கை மழை பெய்ய மேகத்தின் மீது தூவப்படுவது எது? திட carbon di oxide. Next question, பின்வருவனவற்றுள் எது ஈரியல்பு புரோட்டிக் அயனியாக செயல்படும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஹெச்எஸ், அதாவது என்னன்னா ஹைட்ரோசல்ஃபைடு. பின்வருவனவற்றுள் எது ஈரியல்பு புரோட்டிக் அயனியாக செயல்படும்? இந்த கொஸ்டினுக்கு answer option D H S. Next question, aluminium sodium hydroxide ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து தருவது? இந்த கொஸ்டினுக்கு answer option D sodium meta aluminate plus hydrogen. Aluminium sodium ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து தருவது sodium meta aluminate plus hydrogen. Next question, கரும்பு சர்க்கரையானது டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் ஆகிய மூன்று தனிமங்களால் ஆனது. இந்த கொஸ்டினுக்கு answer option B carbon, hydrogen மற்றும் ஆக்சிஜன். கரும்பு சர்க்கரையானது டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் ஆகிய மூன்று தனிமங்களால் ஆனது. கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் எவை தவறாக இணைக்கப்பட்டுள்ளன? இதில் என்னன்னா beryllium, crookesite, thallium, colemanite, aluminium, bauxite, germanium, germanite கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும். என்ன கேட்டிருக்காங்கன்னா தவறாக இணைக்கப்பட்டுள்ள இணை தான் கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஒன்று ரெண்டு தவறாக இணைக்கப்பட்டுள்ள இணை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் மூலக்கூறுகளில் எது நுண்ணலை அடுப்பில் உணவை சமைக்க காரணமாகிறது? இந்த கொஸ்டினுக்கு answer option C H two O. பின்வரும் மூலக்கூறுகளில் எது நுண்ணலை அடுப்பில் உணவை சமைக்க காரணமாகிறது? H two O. Next question, தானிய பயிர்களில் வைக்கோல் இலையினை அதிகப்படுத்த தேவைப்படும் தனிமம் டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பாஸ்பரஸ். தானிய பயிர்களில் வைக்கோல் இலையினை அதிகப்படுத்த தேவைப்படும் தனிமம் டேஸ் ஆகும், பாஸ்பரஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் டேஸ் ஆகும், புரோமின். அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் டேஸ் ஆகும், புரோமின். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொட்டாஸ் படிகாரம் என்பது டேஸ் கலந்த கலவையாகும். இந்த கொஸ்டினுக்கு answer option B potassium sulphate மற்றும் அலுமினியம் சல்பேட். பொட்டாஸ் படிகாரம் என்பது டேஸ் கலந்த கலவையாகும், பொட்டாசியம் சல்பேட் மற்றும் aluminium sulphate. Next question, N P K என்பது நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசியம். என்பிகே என்பது nitrogen phosphorus potassium. Next question, சமீபத்தில் குவஹாத்தியில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் அல்ட்ராசவுண்ட் உதவியுடனான நொதித்தல் முறையில் உருவாக்கிய பாதுகாப்பான சர்க்கரை மாற்றுப் பொருள் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சைலிட்டால். சமீபத்தில் குவஹாத்தியில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் அல்ட்ராசவுண்ட் உதவியுடனான நொதித்தல் முறையில் உருவாக்கிய பாதுகாப்பான சர்க்கரை மாற்றுப் பொருள் எது? இந்த கொஸ்டினுக்கு answer option C xylitol. Next question, மிகவும் நிலைத்த தன்மை கொண்ட செயற்கை பொருள் உருவாக்குவதற்கான திட்ட வரையறை எதனை பின்பற்றியது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கிளிமீன். மிகவும் நிலைத்த தன்மை கொண்ட செயற்கை பொருள் உருவாக்குவதற்கான திட்ட வரையறை எதனை பின்பற்றியது? கிளிமீன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று கண்ணாடியை வெட்டுவதற்கு வைரம் பயன்படுத்தப்படுகிறது. காரணம், வைரமானது அதிக ஒளிவிலகல் குறியீட்டை கொண்டுள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை, ஆனால் ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம் அல்ல. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? இதுல ஆக்சின் அப்படிங்கிறது நுனி ஆதிக்கம், ஜிப்ரெலின் அப்படிங்கிறது அமைலே அமைலே செயல்பாடு அதிகரிக்க செய்தல், சைட்டோகைனின் அப்படிங்கிறது முதிர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இதுதான் தப்பு. இது வந்து சரியாக பொருந்தாத இணை தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சைட்டோகைனின் அப்படிங்கிறது முதிர்ச்சியை ஊக்குவிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்கு. ஆனா சைட்டோகைனின் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இலைகள்ல முதிர்ச்சியை பராமரிக்கிறது அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து தப்பான பொருத்தம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து அந்த சைட்டோகைனின் முதிர்ச்சியை ஊக்குவிக்கிறது அப்படிங்கிறது தப்பு. எத்திலீன் பழங்களை பழுக்க வைக்கும். எத்திலீன் அப்படிங்கிறது பழங்களை பழுக்க வைக்கும், இது சரி. இதுல வந்து இந்த கொஸ்டின் என்னன்னா பின்வரு பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சைட்டோகைனின் முதிர்ச்சியை ஊக்குவிக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா இது வந்து முதிர்ச்சியை பராமரிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிர் சிதைவு செயல்முறை காற்று நிலை சுவாசம் அல்லது காற்றில்லா சுவாசம் ஆகியவற்றின் முன்னிலையில் உயிர் பொருளை உடைக்கிறது. Two C H two O will gives C O two G plus C H four G. மேலுள்ள சமன்பாடு குறிப்பது காற்றில்லா செயல்முறை. இந்த சமன்பாடு வந்து எதுக்கு எடுத்துக்காட்டுனா காற்றில்லா செயல்முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸ்டெபிலான் டேஸில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. ஸ்ட்ரெஃபிலான் டேஸில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு answer option B penta chloro pen benzo trifluoride. என்னன்னா பென்டா குளோரோ பென்சோ ட்ரைஃப்ளோரைடுல இருந்து தான் இந்த ட்ரெஃபிலான் அப்படிங்கிறது தயாரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட படிகளை சரியாக அடுக்குக. இதுல என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னா உலோகத்தை தூய்மையாக்கல், தாதுக்களை அடர்ப்பித்தல், பண்படா உலோகத்தை உருவாக்குதல். இதுல எப்படின்னா ஆர்டரா இதுல வந்து அந்த வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து தாதுக்களை அடர்ப்பித்தல், அதுக்கடுத்து பண்படா உலோகத்தை உருவாக்குதல், அதுக்கடுத்து உலோகத்தை தூய்மையாக்கல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு மூணு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது ட்ரிப்டேன் எனவும் அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு answer option C two comma two comma three trimethyl butane. எது ட்ரிப்டேன் எனவும் அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு answer option C two comma two comma three trimethyl butane. Next question, கீழ்காணும் எந்த சேர்மம் நீரில் கரைந்து வெப்பத்தை வெளியேற்றுகின்றன? என்னன்னா சலவைத்தூள், சுத்த சுண்ணாம்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. சலவைத்தூள், சுத்த சுண்ணாம்பு ரெண்டும் தான் பாத்தீங்கன்னா ஆஹ் நீரில் கரைந்து வெப்பத்தை வெளியேற்றுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது முதன்மை காற்று மாசுபடுத்தி? இந்த கொஸ்டினுக்கு answer option B sulphur dioxide. கீழ்கண்டவற்றுள் எது முதன்மை காற்று மாசுபடுத்தி? Sulphur dioxide. Next question, இந்திய அரசின் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தர அடிப்படையில் குடிநீரில் காணப்படும் ஏற்றுக்கொள்ளத்தக்க குளோரினின் அளவு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஜீரோ புள்ளி ரெண்டு மில்லிகிராம் பர் லிட்டர். ஒரு லிட்டர்ல பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ரெண்டு மில்லிகிராம் குளோரின் அளவு இருக்கலாம். இந்திய அரசின் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய அடிப்படையில் குடிநீரில் காணப்படும் ஏற்றுக்கொள்ளத்தக்க குளோரினின் அளவு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஜீரோ புள்ளி ரெண்டு milligram per litre. Next question, அண்மையில் துபாயில் மேக விதைப்பு தொழில்நுட்பம் செயற்கை மழையை பெற பயன்படுத்தப்பட்டது. பின்வருவனவற்றுள் எவை பொதுவாக விதைப்பு முகவர்களாக உபயோகிக்கப்படுகின்றன? இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா வெள்ளி அயோடு, வெள்ளி அயோ அயோடைடு, உலர்பனி, சோடியம் குளோரைடு, ஈய அயோடைடு, அமோனியம் சல்பேட். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு மட்டும். என்னன்னா வெள்ளி அயோடைடு, உலர்பனி, சோடியம் குளோரைடு, இந்த மூணு தான் பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை மழை பெய்ய வந்து பயன்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பின்வருவனவற்றை பொறுத்துக. சிஓ டூ புவி வெப்பமயமாதல், என்ஓஎக்ஸ் அமிலமழை, காரியம் நிலத்தடி நீர் மாசுபாடு மற்றும் காற்றில் உள்ள துகளுரு மாசு, ஹைட்ரோ கார்பன் ஒளி வேதியியல் புகைப்பனி உருவாக்குவதற்கான ஒரு மூலப்பொருள். சிஓ டூ அப்படிங்கிறது புவி வெப்பமயமாதல், என்ஓஎக்ஸ் அப்படிங்கிறது அமிலமழை, காரியம் அப்படிங்கிறது நிலத்தடி நீர் மாசுபாடு மற்றும் காற்றில் உள்ள துகளுரு மாசு, ஹைட்ரோ கார்பன் ஒளி வேதியியல் புகைப்பனி உருவாக்குவதற்கான ஒரு மூலப்பொருள். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டு மூணு ஒன்று நாலு. இந்த வீடியோல தனிமங்களும் சேர்மங்களும் டாபிக்ல இருந்து வீடியோ பா கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இதில் ஏதாச்சும் நான் கெமிக்கல்ஸ் நேம்லாம் மாற்றி மாற்றி தப்பாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.